அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஸோ நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு செட்டப் பண்ண, அது மாதிரி மாடி தோட்டம் மாதிரி. அதில் ஏற்கனவே ஒரு முதல் அறுவடை பண்ணோம். இப்போ ரெண்டாவது அறுவடை பண்ணுறோம். ரெண்டாவது அறுவடை முள்ளங்கி. இதெல்லாம் இப்போ பிடுங்கினது தான். உங்கள் எதிர்க்க எல்லாத்தையுமே பிடிங்கிடலாம் அப்படின்ட்டு காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க, முள்ளங்கி கீரையுமே பயன்படுத்திக்கலாம். சிலதெல்லாம் காய் ஓடலை முள்ளங்கி. இவ்வளோ தூரம் நம்ம கீரை முள்ளங்கிலாம் இருக்கு பாருங்க. ஸோ இந்த இதுக்கு இது போதுமானது தான். ரொம்ப நம்ம அதிகமாக இதை எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் மன நிறைவுக்காக நம்ம செய்யக்கூடியது கீரை. ஏற்கனவே நம்ம போட்டு எடுத்துட்டாச்சு. இன்றைக்கி நாங்கள் கீரை எவ்வளோ கலெக்ட் பண்ணுறோன்னு பாருங்கள். இதெல்லாம் போட்டுட்டு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது எல்லாமே. ஸோ ஏற்கனவே நம்ம ஒரு தடவை எடுத்துட்டோம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கு இல்லையா, அது பூரா வளர்ந்தது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்கும். இதையும் பிடிங்கிறேன், இது கொஞ்சம் விட்டுட்டாச்சு பெருசாக. இது ஒன்று விதைக்காக எங்கள் அப்பா விட சொன்னார், நாங்கள் அதனால் விதைக்காக விட்டுட்டோம் இதை. ஸோ இதெல்லாம் பிடிங்கிடலான்னு இருக்கேன். ஏன்னா தண்டுக்கிற இது எல்லாம் வேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. கத்திரிக்கன்று தான் வந்துட்டு ரொம்ப அந்த எறும்பு தொல்லை தாங்க முடியல. கத்திரிக்கன்று வளர்க்குறதுல வந்து நிறைய இடர்பாடுகள் இருக்குது. தக்காளி வந்துட்டு ஏற்கனவே பறிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது, இது வந்து ரெண்டாவது அறுவடை. இது ரெண்டாவது அறுவடை.
ஏற்கனவே முதல்ல வந்துட்டு மம்மி வந்து பறிச்சிட்டாங்க. சும்மா வீட்டில் நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு பலன் உண்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கிரேடு வாங்கிட்டு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். 1 kg மேலே வந்துடுச்சு. கத்திரிக்காய் தான் ரொம்ப இந்த எறும்பு தொல்லைகள் வந்து தாங்க முடியல. எறும்பு வந்துட்டு இந்த இடத்த வந்து கடிச்சு கடிச்சு அழகாக இதாகுது. மருந்து நீங்கள் என்ன போட்டாலுமே அது அதோடைய வேலைகளை காட்டும். பட் இருந்தாலும் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. நம்ம ட்ரை பண்ணுவோம், முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம் எல்லாத்துலேயும். பாருங்க, பச்சை மிளகா, வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து போடலாம் அப்படின்னு பார்த்தோம். வேப்ப எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் நான் அதிகமாக கலந்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து வேப்ப எண்ணெய் படவே கொஞ்சம் செடியெலாம் வந்து காயிற மாதிரி இருந்தது. ஆனால் வந்துட்டு நாங்கள் அடுத்த பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்துட்டு நம்ம இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு புதுசாக செடிகள் வந்துட்டு நடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அதனால தான் சரி ஒரு பதிவு ஒன்று கொடுத்துருவோம், வீடியோ ஒன்று போட்டுருவோம் அப்படின்றதுக்காக பதிவுக்காக இது இப்போ எல்லாத்தையுமே பறிச்சிடலாம். ஸோ என்ன பின்தொடரக்கூடிய அனைத்து யோகிகளும் தயவு உங்கள் வீட்டில் இது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலைப்பாடுகளில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் மன நிறைவோடு நீங்கள் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ நம்மளும் வந்து கொஞ்சம் மன நிறைவோடு இருக்கும். உங்கள் வீட்டுக்கு தேவையானதை நீங்கள் இதிலே எடுத்துக்கலாம். ஸோ இந்த கீரை நம்ம அடுத்தது தான் எடுக்க போகிறோம். இப்போ எடுக்கல, அடுத்த தடவை எடுத்துக்கலாம்னு இருக்கோம். ஸோ இவ்வளவு மிளகாய், தக்காளி உங்கள் வீட்டுக்கு தேவையானது இதிலே கிடைச்சிடுது இல்லையா? இது பாருங்கள், கீரை வந்து இது அடுத்த செட் எடுத்துக்கலாம். இன்னொரு 1 or 2 வீக்ஸில் இதை எடுத்துடலாம். அது எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். பூச்சிலாம் இல்லை, மருந்து நம்ம போட போகிறது இல்லை, எல்லாமே இயற்கையாக அப்படியே நம்ம விதை மட்டும்தான் போட்டது. கொஞ்சம் எருவு மணல்லாம் வந்துட்டு கலந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது. இதுக்காக சில வேலைப்பாடுகள் நீங்கள் பண்ணியே ஆகணும். பாருங்க, இது கொஞ்சம் நிழல் வாட்டத்தில் இருக்கிறதுனால இந்த முள்ளங்கிலாம் வந்துட்டு வர்றது கொஞ்சம் சிரமப்படுது. இங்கே பாருங்க, இது அந்த தக்காளி செடிக்கு உள்ளே போட்டதுனால அப்படியே பரவாயில்ல. இது நம்ம வீட்டுக்கு இவ்வளவு கீரை. இங்கே பாருங்க, எவ்வளவு கீரை பாருங்க. அடுத்தது பாருங்க, கீரை முள்ளங்கி இதெல்லாம் வந்து அதுக்குள்ளே இருந்தது. ஸோ நம்ம கீரைக்கு இது எதுக்கு பயன்படுத்திக்கலாம். இங்கே பாருங்க, மாடி மேலேயே எடுத்தாச்சு.
இடம் இல்லை, வசதி இல்லை அப்படின்ற மனப்பக்குவத்துக்கு வராதிங்க. ஸோ இருக்கிற இடத்த வச்சு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். மனம் வந்து நிறைவு பெறணும், மனம் வந்து நிலை பெறணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம இதை மாதிரி செஞ்சோம்னா கொஞ்சம் நிலை பெறுங்க. பாருங்க, அவருக்கு ஆன்லைனில் வாங்கிட்டு வந்த விதை தான் இது. போட்டது பாருங்க, வளர்ந்துருக்கு. கண்டிப்பாக காய் காய்ச்சின்னா பதிவு போடுறேன். என்ன அப்படின்னா இதுக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ணணும். இந்த செலவு வந்து நமக்கு இப்போ நிரந்தரமான செலவு. இது எல்லாமே செய்யறதுக்கு ஒரு 5000 ரூபா கிட்ட வந்தது. இதெல்லாம் வந்து பழைய கிரேடு. இதெல்லாம் ஸோ 5000 ரூபா கிட்ட நம்ம இதுக்கு செலவு பண்ணோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இது பர்மனெண்ட்டாக இருக்கும். இது டெம்பரவரி இல்லை, பர்மனெண்ட் செட்டப் இது. இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டுடைய இருக்கிற சின்ன இந்த இடமா இருந்தாலும் இது மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் எடுத்துக்கலாம், கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பொருட்களுடைய நமக்கு வந்து ஒரு நிலைப்பாடு கொடுக்கும். மனம் வந்து கொஞ்சம் இதுக்கிட்ட வந்து நிற்கும் பொழுது நம்மக்கிட்ட அந்த செடி பேசும். ஸோ அப்போ பேசும்பொழுது நீங்கள் உணர்வீங்க அந்த அந்த செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. விவசாயிகள்லாம் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பொருளை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா நீங்கள் ஒரு செடி வளர்த்தீங்கன்னா மட்டும்தான் உணர முடியும். ஆனால் ஒரு கத்திரிக்காய் செடியிலேருந்து ஒரு கத்திரிக்காய் வர்றதுக்குள்ள 1008 எறும்புகள் வந்து அந்த கத்திரிக்காய் செடியை கடிச்சு அதை சாப்பிட்றதுக்கோ அதை நிறைய டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வரும். ஸோ அப்போ நான் எறும்புக்கிட்ட இருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டேன். இந்த உலகத்தில் எறும்பை தவிர்த்து பெரிய ஆள் யாருமே இல்லை அப்படின்றதுலாம் நான் உணர்ந்தேன். ஸோ பாருங்கள், இப்போ இங்கே இருக்கிற கீரையும் பிடுங்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கீழே நட்டு வச்சேன், இதை இங்கேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அடுத்த அடுத்த இதுக்கு நம்ம அடுத்த விதைக்கிறதுக்கு நம்ம தயாராகிடுவோம் அப்படின்றதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம் இதை. ஏன்னா இப்போ வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம மாற்றி யோசிச்சு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கோம். என்னென்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இது எல்லாமே லேர்னிங் தான், கற்றல் தான் வந்துட்டு அவசியம் ஒரு மனிதனுக்கு. இடம் இல்லை, நிலம் இல்லை, இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் இதை மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சு வச்சு உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்துட்டு இது போட்டிருந்தாங்க போல, என்னது வள்ளிக்கிழங்கு செடி வந்து முளைச்சி வந்திருக்கு.
மொச்சிக்குதுடா.
நான் தெரியாமல் பிடிங்கிட்டேன். இப்போ மறுபடியும் இதை நட்டு வச்சு நம்ம அதை செட்டப் பண்ணிக்கலாம். ஏன்னா வள்ளிக்கிழங்கு வந்து நடணுன்ற ஒரு ஐடியாவில் இருக்கும், அதனால் நிறைய போடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. கொஞ்சம் வேலை மெனக்கிடணும், எருவு கலெக்ட் பண்ணணும், எருவு எடுத்துகிட்டு வரணும், யார்கிட்டாவது கேட்கணும், இது எல்லாமே செஞ்சு தான் ஆகணும். இதுக்காக நீங்கள் கொஞ்சம் நேரம் ஒதுக்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது பலன் தரும். மனிதர்கிட்ட தேவையில்லாமல் போயிட்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது, தெரு ஓரத்தில் உட்காந்துட்டு கதை கதையாக அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசுறது, இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக பலன் தரும் உங்களுக்கு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கின்னு அதுக்கேற்ற போல் நீங்கள் செய்யுங்க. இது அனைத்துமே என்னோடய ஸ்டூடெண்ட்லாம் பார்ப்பாங்க. அந்த மாணவர்கள் வந்துட்டு யோகா சார் ஏதோ பண்ணுறாரு அப்படின்னுட்டு அவங்களுக்கும் ஒரு பதிவு தான்.
இந்த லீவ் நாட்களில் ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. லீவ் நாட்களில் இதை மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும்
இது மொதல் ஒரு டப்பா.
ஒரு ஆர்வமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இந்த ஆர்வம் வந்துட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. பாருங்க, இங்கே கொஞ்சம் கீரை போட்டு வச்சிருந்தேன். இந்த ரோஜா செடிக்கிட்ட கீரை போட்டு வச்சிருந்தேன். இங்கே பாருங்க, இதையும் எடுத்துடலான்னு இருக்கேன். பாருங்க எவ்வளவு கீரை பாருங்க. கீரை நீங்கள் இன்னைக்கு வாங்கவே தேவையில்லை. சென்டரில் அதாவது ரோஜா செடி சென்டரில் இடையில போட்டிருந்தேன். பிடுங்கும்போது பார்த்து பிடுங்கணும். அந்த கீரை பிடுங்கும்போது ரோஜா செடியும் சேர்த்து பிடுங்கிறது கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது வச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி செடிகளோட செடிகள் இருக்கும்பொழுது அதை சேர்த்து பிடுங்காம கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்க. பாருங்க எவ்வளோ கீரை பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எப்படி வளருது அப்படின்றதெல்லாம் உங்கள் குழந்தைங்க, என் குழந்தைங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இதை மாதிரி டீச் பண்ணுங்கள். ஒரு குழந்தை நல்ல வழி நடத்தணும், ஒரு பேரண்ட்டாக இருந்து நீங்கள் ஒரு குழந்தைய நல்லா வழி நடத்தணும், உங்களுடைய மாணவர்களை நல்லா வழி நடத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். ஒரு ஆசிரியர் ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். ஆசிரியர் எப்படி இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி பேரண்ட் எப்படி இருக்காங்களோ அப்படி தான் குழந்தைகள் வந்து நிலை பெறும். எவ்வளோ கீரை, கீரை பார்த்துங்க. இங்கே இருக்கிற கீரையும் காட்டிடுறேன். இவ்வளோ கீரை நம்ம வீட்டில் வளர்ந்தது தான். குறைஞ்சது ஒரு 60 ரூபா வரும் கட்டு. இதெல்லாம் பெரிய கட்டு. முள்ளங்கி கீரை, தக்காளி, முள்ளங்கி, முள்ளங்கி காட்டிடும். இது எல்லாமே நம்ம வீட்டில் வளர்ந்தது தான்.
ஆ.
காட்டி.
கண்ணு தெரியாது குட்டியா.
கண்ணு தெரியுது, போட்டோக்கே கண்ணு தெரியுது. இதுதான் அழகா இருக்கும்.
ஒரு ரோஸ் தலை.